இந்த ஓலைச்சுவடியில பலவிதமான மகத்துவமான ஒரு பொக்கிஷமான மனித குலங்கள் தெரிந்து அதன் வழியில அவங்களுக்கு வர துன்பங்கள் நீக்கிடக்கூடிய ஒரு வாழ்வியல் தத்துவங்களை இந்த ஓலைச்சுவடி எழுதி வச்சிருக்காங்க. ஆகையினால்தான் மனித குலங்கள் எப்ப இந்த ஓலைச்சுவடியை பார்க்கணுங்கிற வாய்ப்பும் நேரமும் காலமும் ஏற்படுகிறதோ அந்த நேரத்தை தேடி வர முடியும். எந்த ஒரு விஷயத்தையும் குற்றமும் குறையும் சொல்லி கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்துல மனிதர்கள் யாருமே எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் கூட யாருமே வந்து ஏதாவது ஒரு விதத்துல பாதிக்கப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதனால நம்ம இப்படியாக இருக்குமோ, யாராவது இப்படி பண்ணிருப்பாங்களோ, நமக்கு இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்குமோ, ஒரு பயமும் அச்சமும் கலந்திருக்கும். என்ன காரணம்? உயிர் பயமும் பொருள் செல்வம் உங்கள் தான் ஒரு மனிதன் நிர்மாணிக்கிறது. அப்ப உயிர் ஆசையும் இல்லாம எவனுமே இருக்க மாட்டான், பொருள் ஆசை இல்லாத எவனுமே இருக்க மாட்டான். அப்ப பொருளை நினைச்சு பயந்துட்டு இருப்பான், ஒண்ணு உயிரை நினைச்சு பயந்துட்டு இருப்பான், சில பேர் பிள்ளைகளை நினைச்சே பயந்துட்டு இருப்பான். இதுதான் வாழ்வியல் தத்துவமா சொல்லப்படுகிற ஒரு விஷயம்.